அடுத்த சில கேள்விகள். சைவ சித்தாந்தத்தின் அடிப்படைகள் என்ன?
சைவ சித்தாந்தத்தினுடைய அடிப்படை என்று சொன்னாங்கய்யா, சுருக்கமாக சொன்னால் முப்பொருள் உண்மைன்னு சொல்லுவோம். அந்த முப்பொருள் உண்மைன்னு சொல்லும் பொழுது பதி, பசு, பாசம் என்று மூன்று. அதுவே கொஞ்சம் விரித்து சொல்லணும் அப்படின்னா பதி, பசு, பாசம் என்ற இடத்துல ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு சொல்லுவது. இந்த ஐந்து பொருள்களும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையன, ஆனால் ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றியவை அல்ல. இதுதான் சைவ சித்தாந்தத்துடைய மிக அடிப்படையான கோட்பாடு. இந்த ஐந்து பொருள்களுமே அனாதி பொருள். அனாதி என்றால் ஆதி இல்லாதது என்று பொருள். அப்ப ஆதி இல்லாதது என்றால் யாராலும் படைக்கப்படாதது. இறைவனை யாரும் படைக்கல, இறைவன் பாசத்தை படைக்கல, உயிர்களை படைக்கல என்பது சைவ சித்தாந்தத்துடைய அடிப்படை கோட்பாடாக இருக்கிறது. நான் ஒரு உதாரணத்துக்கு பொதுவா நம்ம எல்லாரும் கருதுவது என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, இந்த உயிர்களை எல்லாம் இறைவன் தான் படைத்திருக்கிறாரு, என்ன ஏன் இப்படி படைச்சிட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வி எழும். இறைவன் உயிர்களை படைக்கல, உயிர்களுக்கு தேவையான தனு கரண புவன போகம் என்று சொல்லுவோம். அதாவது உடம்பு, கருவிகள், உலகம், அந்தந்த உலகத்துல அந்தந்த உலகத்துக்கு தேவையான அனுபவ பொருள்கள், இதைத்தான் இறைவன் படைத்து கொடுத்திருக்கிறானே ஒழிய உயிர் என்ற பொருளை இறைவனே படைத்தான் என்று கருதுனா கருத்து குழப்பம், கருத்து சிக்கல் ஏற்படும். உதாரணத்துக்கு படைத்தான் வைத்துக் கொண்டீங்கன்னா எங்கிருந்து படைத்தான்? அப்ப அவன் தன்னிலிருந்து படைத்தான் என்று வைத்துக் கொண்டால் அவனை போல நாம் இருக்கணும். ஏன்னா ஒரு மூலப்பொருள் எதுவோ அந்த பொருளிலிருந்து உற்பத்தி ஆகிற பொருள், அதிலிருந்து தோற்றுவிக்கப்பட்ட பொருள்ல அதனுடைய ஒரு சார்பு அதுல இருக்கணும். இறைவனுக்கு இருக்கிற 8 குணங்கள் நமக்கு இருக்கிற குணங்களை எண்ணி பார்க்கும்போது சம்பந்தமே இல்லாம இருக்கிறது. அதுல 8ல் ஒன்று கூட நம்மிடத்துல இல்லை என்பதனால இறைவனிடத்திலிருந்து நாம் வரல அப்படின்னு சொல்லிடலாம். சரி, சம் எக்ஸ், ஏதோ ஒரு எக்ஸ்ல இருந்து நம்ம எல்லாம் உற்பத்தி பண்ணார்னு வச்சுக்கலாமா அப்படின்னு சொன்னா, அந்த எக்ஸ்ல இருந்து வந்தது நாமெல்லாம் அந்த ஒரு பொருள் இருந்து வந்தோம்னு சொன்னோம்னா நாமெல்லாம் ஒரே மாதிரியாவது இருக்கணும், அப்படியும் இல்லை. எனவே அவனிலிருந்து வந்தோம் என்று சொன்னால் அவனை போல நாம இல்லை. ஏதே ஒரு பொருள் இருந்து நாம எல்லாரும் வந்தோம், அவர் ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு எக்ஸ் ஒரு பொருள் இருந்து எடுத்து நம்ம எல்லாம் தோற்றுவித்தார்னு சொன்னா, தோற்றுவிக்கிற இறைவன் நம்ம எல்லாம் ஒரே மாதிரி தோற்றுவிச்சிருக்கணுமே, வேறுபாடு இருக்கிறதே என்கிற பொழுது அதுவும் பொருத்தமாக இல்லை. எனவே இறைவன் உயிர்களை படைத்தான் என்று கருதுவதே நமக்கு அடிப்படையில சித்தாந்த கோட்பாட்டுல நின்று பார்த்தீங்கன்னா அது பிழை. இறைவன் உயிருக்கு தேவையானவற்றை படைத்தான் என்பதுதான் சரிய ஒழிய அவற்றை உயிரையே படைத்தான் என்பது தவறு. அதுபோல இப்ப மாயை, ஆணவம், கன்மம் இதெல்லாம் யாரு படைச்சது? இறைவன் தான் படைச்சான்னு வச்சுக்கிட்டீங்கன்னா உயிருக்கு தடையா இருக்கிற ஆணவ மலத்தை ஏன் முத படைக்கணும்? இவனே உயிரையும் படைப்பான், அப்புறம் உயிருக்கு தேவையான தடையா இருக்கிற ஆணவ மலத்தையும் படைச்சு அதுக்கப்புறம் நான் வந்து உனக்கு உதவி பண்ண வரேன், நீ மாயை, நீ ஆணவத்துல இருக்கிற அந்த ஆணவத்தை நீக்க வரேன் அப்படின்னு சொல்லி இறைவன் வந்தான்னு சொன்னா, ஏய் அவர் முதல்ல இந்த ஆணவத்தை படைக்காம விட்டுட்டா நான் பாட்டு நிம்மதியா இறைவனை பிடிச்சிருப்பேன் அப்படிங்கிற கேள்வி எழுந்துரும். எனவே கன்மம், மாயை, ஆணவம் என்ற பொருள்களும் தனித்தனி தன்மை உடையவை, ஒன்றை போல ஒன்று இல்லை. ஆனா மூணையும் சேர்த்து பாசம் என்று பொதுவா சொல்லுகிறோம். எனவே இறைவன், உயிர்கள், ஆணவம், கன்மம், மாயை இந்த ஐந்து பொருள்களும் யாராலும் படைக்கப்படவில்லை. இறைவன் என்று இருந்தானோ அன்று நான் இருந்தேன். நான் எப்ப இருந்தனோ அப்பவே என்னோட ஆணவ மலம் இருந்தது. மாயையும் கன்மமும் தனித்திருந்தது. இறைவன் என் மீது கொண்ட அன்பின் காரணமாக, கருணை காரணமாக அந்த மாயை என்கிற பொருளை காரியப்படுத்தி 224 புவனங்கள், 84 லட்சம் யோனி பேதங்கள் என்று வேறுபாட்டை கொடுத்து எனக்கு ஒரு சட்டையை கொடுத்து உலகத்துல பிறந்து இறந்து உழன்று என்னுடைய அறியாமை தேய்வதற்கு உதவியாக இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான் என்பதுதான் சைவ சித்தாந்தத்துடைய அடிப்படை கோட்பாடாக இருக்கிறது.
ரொம்ப அற்புதமான முறை. ரொம்ப அடுத்த கேள்வி, சைவத்துல சொல்லப்படுற இறைவனுக்கும் மற்ற மதங்களில் சொல்லப்பட்ட இறைவனுக்கும் வேறுபாடு இருக்கிறதா? ஆர் ஒரே இறைவனை தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோமா?
இது ஒரு சிக்கலான கேள்விதான். ஏன்னு கேட்டீங்கன்னா, மற்ற சமயங்களை பற்றியோ மற்ற தெய்வங்களை பற்றியோ நாம பெரும்பாலும் சொல்லுவது அவங்களுக்கு அது வேறு வேறு கருத்துக்களாக இருக்கலாம். நம்ம பார்வையிலிருந்து சொல்லலாம். என்னுடைய பார்வையிலிருந்து நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, ஏனைய தெய்வங்கள் தத்துவ கூட்டங்களுக்கு அகப்பட்டு நிற்கக்கூடிய தெய்வங்கள். இவன் தத்துவத்தை கடந்து நிற்கின்ற இறைவன். இறைவனுக்கு சிவபெருமானுக்கு தத்துவ அதீதி என்று பெயர். அவன் 36 தத்துவத்தை கடந்து நிற்கிறான். அவன் தான் தத்துவ கூட்டத்தை படைப்பவனாக நிற்கிறான். ஆனா மற்றவர்கள் அந்த தத்துவ கூட்டத்துல அகப்பட்டு இருப்பவராக இருப்பது. சும்மா எளிமையா நான் ஒண்ணு சொன்ன வச்சுக்கோங்களேன்.
இறைவன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வணங்குகிற அந்த சிவபெருமான் அறத்தை இயக்குபவன், அறத்தை இயற்றுபவனாக இருக்கிறான். இயக்குவதும் இயற்றுவதும் அவனுடைய பணி. மற்றவர்கள் அந்த அறத்துக்கு கட்டுப்பட்டவர்களே அன்றி அறத்தை விட்டு, அந்த சட்டத்தை விட்டு மீறுபவர்கள் அல்ல. எனவே நான் வணங்குகிற சிவபெருமான் அறத்தினுடைய ஊற்றுக்கண்ணாக இருப்பவன், அறத்தை செலுத்துபவன், அறத்துக்கு அப்பாற்பட்டு நிற்கக்கூடிய ஆற்றல் உடையவன். எனவே சட்டங்களை வகுக்கக்கூடியவன். அவன் சட்டத்துக்கு உட்பட்டவன் அல்ல. மற்ற தெய்வங்கள் சட்டத்துக்கு உட்பட்டவை என்பது என்னுடைய பார்வையில நான் சொல்றேன்.
சரி, இப்போ சைவத்தில் இப்போ சிவன் சொல்கிறோம், விநாயகர், முருகன், சக்தி அப்படின்னு பல இறை வடிவங்கள். ஒரு கோயிலுக்கு போனால் பல வடிவங்கள் இருக்கு, ஏன் அப்படி இருக்கு?
இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது பெரும்பாலும் நான் அது வேற மாதிரி நான் அதுக்கு பதில் சொல்றேன். அதாவது ஒரு பொதுவாக இன்னைக்கு மக்களுடைய பார்வையில ஒரு சாமி கும்பிட போனோம்னா இந்த சாமி கும்பிடாத, அந்த சாமி கும்பிடாத, இந்த சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லுற பழக்கம் வச்சுக்கோ. நம்ம சிவபெருமான் தான் குடும்பத்தோடு இருக்கிற சாமி. எனவே நம்ம சிவபெருமானை கும்பிட்டோம்னா கணவன், மனைவி, குழந்தைகள், அவர் எப்படி குழந்தைகளோடு இருக்கிறாரோ அது நாமளும் குடும்பம் குழந்தைகளோடு இருக்கலாம் என்பது நம் சைவம் நமக்கு உணர்த்துகிறது. ஏனைய தெய்வங்கள் அப்படி இருக்கிற வாய்ப்பை நம்ம கண்ணில் பார்க்க முடியல. எனவே இல்லறத்தில் இருக்கிறவங்க எந்த தெய்வத்தை கும்பிடலாம்னு கேட்டா, அட குடும்பத்தோடு இருக்கிற சாமியை கும்பிடியான்னு சொல்லலாம். இது வெறும் பார்வையில பார்க்கும்போது இருக்கிறது. எனவே ஒரு வீட்டுக்குள்ள ஆளுக்கு ஒரு பணி எடுத்துக்கிறோம். நீங்க வருவாய் ஈட்டி கொண்டு வருவாங்க, அம்மா சமைத்து கொடுக்குறாங்க, குழந்தைகளை பார்த்து, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு பணி எடுத்துக்கொள்ள இந்த உலக இயக்கத்திற்கு பல கருவிகளை வைத்து பல காரணங்களை கொண்டு இயக்கிற இறைவன் தன்னுடைய சக்தியை கொண்டும் விநாயகர், முருகன் போன்றவர்கள் அவனுடைய கருணையின் ஒரு வடிவங்களாக பார்க்கப்படுகிறதை ஒழிய எல்லாம் ஒன்று அப்படி கொண்டு எல்லாம் சிவம் என்கிற ஒன்றுக்குள்ள அடங்கி நிற்கக்கூடிய ஒன்றுதான் என்பது அடிப்படையான கருத்து.
ரொம்ப நல்லா இருக்கு. இறைவனுக்கு உண்மையில உருவம் உண்டா? உருவம் உண்டுன்னா எப்படிப்பட்ட உருவம்?
இது உண்மையிலேயே அவனுக்கு உருவம் உண்டானா உண்டு, உண்மையிலேயே அவனுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லலாம். இது என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டா, நம்முடைய நூல் அவனுக்கு அந்த செய்தியை சொல்லும்போது சொரூப இலக்கணம், தடத்த இலக்கணம் ரெண்டா பிரிக்கணும். சொரூப இலக்கணம்னா என்ன அப்படின்னா, அவருக்கு என்று எந்த பேரும் இல்லை, எந்த ஊரும் இல்லை, எந்த நாடும் இல்லை, எல்லாம் கடந்த நிலை. திருவாசகத்துல அவர் சொல்வார், அவருக்கு என்ன சொல்லலாம், ஆனா ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெள்ளேனம் கொட்டாமோன்னு சொல்றார் மாணிக்கவாசகர். அவர் தான் ஒரு உருவம் கிடையாது, ஒரு பேர் கிடையாது. இதே ஆறுற்றார் ஆரையலார் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆறுற்றார் ஆரையலார், இப்படி ஒரு பாட்டு மணிவாசக பெருமான் திருவெம்பாவையில வைக்கிறார். இப்ப இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது என்ன கேட்கிறாரு மாணிக்கவாசகர்? ஏதவன் ஊர்னு கேட்கிறாரு, ஏதவன் பேருன்னு கேட்கிறாரு அப்படின்னு போல கேள்வியா இருக்க மாதிரி இருக்கும். அதே பதிலாவும் வச்சுக்கலாம். ஏதவன் ஊர் அப்படிங்கிற, ஏதவன் ஊர் அப்படின்னு எல்லாமே அவன் ஊர் தான் ஐயா. எது அவன் பேர், எல்லாமே அவன் பேரு தான். எனவே எதுவும் தனித்து இல்லை. அப்ப அவனுக்கு அவனுடைய இறைவனுக்கு இலக்கணம் சொல்லும் பொழுது எந்த வடிவமும் எந்த பேரும் எதுவும் இல்லாத நிலைக்கு சொரூப இலக்கணம் என்று பெயர். அவன் நம் மீது கொண்ட அன்பின் காரணம். இப்ப அந்த சொரூப இலக்கணம் இருக்கிற இறைவன் அப்படியே மேலேயே நின்றுட்டார்னா நாம அவனை படிப்படியா ஏறி போய் அவனை பிடிக்கும்னு சொன்னா எந்த காலத்தும் பிடிக்க முடியாது. அதனால அவன் என்ன பண்றான், மேல இருக்கிற இறைவன் உயிர்கள் உய்ய வேண்டும் என்பதற்காக இறங்கி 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 வரான். எவ்வளவு கீழே வருவான் ஐயா, நீ எவ்வளவு கீழே கிடைக்கிற அவ்வளவு தூரம் வருவான். சும்மா மணிவாசகர் வாக்குல சொன்ன வச்சுக்கோங்களேன், நிலந்தன் மேல் வந்தருளி நீள் கடல்கள் காட்டி. நிலந்தன் மேல் வருவார். அது என்ன நீள் கடல், பெரிய திருவடியா இருக்குமா? பெரிய திருவடினா இல்ல, நீ எங்க கிடக்கிறியோ அங்க வரைக்கும் வருவதனால அது நீள்கடல் என்று மணிவாசகப்புறம் குறிப்பிடுகிறார். அப்ப இறைவன் இறங்கி வரும்போது அவனுக்கு என்ன பேரு அப்படின்னு கேட்டா எல்லா பேரும் அவனுக்கு, எந்த பேரும் இல்லாதவன் இறங்கி வரும்போது அவன் வேறு வேறு பெயர்களை பெற்று வருகிறான். ஆனா நூல் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் இறங்கி வரும் பொழுது உருவத் திருமேனி, அருவத் திருமேனி, அருவுருவ திருமேனின்னு அது ஒரு பட்டியல் போடுவோம். இறைவன் எதுவும் இல்லாது இருக்கிற இறைவன் இறங்கி வரும்போது மூணு நிலைகள் இறங்குறார். அருவமாய், அரு உருவமாய், உருவமாய் இறங்குறார். அருவமா நிற்பது ஞானிகளுக்கு தான் புலப்படும், நம்மளை போல ஆட்களுக்கு ரொம்ப கடினமான ஒன்று. அடுத்தது அருவுருவ திருமேனி அப்படின்னு வந்தீங்கன்னா சிவலிங்க திருமேனி, எல்லா சிவாலயங்களும் நாம் பார்க்கக்கூடிய சிவலிங்க திருமேனி. உருவ திருமேனி என்று வரும்போது நூல் மாகேஸ்வர மூர்த்தங்கள் என்று அதுக்கு பேர் சொல்றாங்க. அது உருவம் தாங்கி இருக்கக்கூடிய வடிவங்கள். உதாரணத்துக்கு நடராச பெருமான், நம்முடைய தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய ஆலமர் செல்வர், சோமாஸ்கந்தர், காலசம்காரமூர்த்தி, இப்படி வேறு வேறு மூர்த்திகளாக வேறு வேறு வடிவங்கள் பெற்றிருக்கும் போது அவர் வேறு வேறு பெயர் பெற்றிருப்பதை பார்க்கிறோம். இது மட்டும்தான் அவனுக்கு வடிவமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை கடந்த வடிவங்கள் எண்ணற்ற வடிவங்கள். இப்ப நாயன்மார்களோட வரலாற்றுல பார்த்தீங்கன்னா, நம்முடைய திருநீலகண்டருடைய இல்லத்துக்கு அவர் போகும்போது ஒரு சிவனடியாராக போகிறார். அது நூல்லே இல்லை. அவங்க சொல்லுவது 25 வடிவத்துக்குள்ள அது இல்லை. அதே போல இயற்பகையாருடைய இல்லத்துக்கு போகிற பொழுது ஒரு வசீகரிக்கக்கூடிய தோற்றத்துல போறார், அது அந்த நூல்ல சொல்லப்படலை. அதே போல நம்முடைய இளையான்குடி மாறனாருடைய இல்லத்துக்கு போன தோற்றமாகட்டும், இதெல்லாம் நூல்களில் சொல்லப்படலை. அப்ப இதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா, மணிவாச சொல்லும் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் என்பார். அப்ப இறைவன் நமக்காக இறங்கி வரும்போது அவன் எல்லா வடிவமாக இருப்பான். நான் ஒரு எளிமையா சொல்லணும்னா, ஒருத்தர் பேரூர்ல பார்த்தீங்கன்னா இறைவன் உழவு தொழிலுக்குரியவனாக நிற்கிறார். வயல்ல வேலை செய்து கொண்டு உழவன் உழத்தியாக அம்மையும் அப்பனுமாக நிற்கிற பார்க்கிறோம். ஒரு இடத்துல இறைவன் வேள்வியில அவிர்ப்பாக மேற்க வரும் பொழுது மறையவராக வருகிறார் நம்ம ஒரு இடத்துல பார்க்கிறோம். இப்படி அவரை எந்த கோலம், எல்லா தொழிலுக்கும் உரியவன் இறைவன். எனவே அவனை ஒரு உழவன்னு சொல்லலாம், ஒரு வைத்தியன் சொல்லலாம், ஒரு வணிகன் சொல்லலாம், எல்லா வகையிலும் சொல்லலாம். ஏன் எல்லா குலத்துக்கும் எல்லா தொழிலுக்கும் அவனிடத்துல எல்லாமே வருது. எல்லா தொழிலுக்கும் முதல் அவன்தான். எனவே எல்லா வகையான வடிவத்துக்கும் எல்லா வகைக்கும் பெயர் என்பது அவனுக்கு எல்லா பெயருமே பொருந்தும் என்பதனால இறைவன் தடத்த இலக்கணத்துல கீழே இறங்கி வரும்போது அவருக்கு பெயர் என்பது எண்ணிக்கை கடந்த பெயரை உடையவன் என்று சொல்லலாம்.
நல்ல அற்புதமான விளக்கம். இது சிவனை வந்து அழிக்கும் கடவுள் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா? இது சரியா? ஏன் அப்படி சொல்றாங்க?
சரியான கேள்வி. என்னை பொறுத்தவரைக்கும் ஆம், இது முற்றிலும் உண்மைதான். அவர் அழிக்கும் கடவுள் என்பதுல சந்தேகமே நமக்கு வேண்டாம். அதுல ஒரு துளியும் நம்ம பின்வாங்க வேண்டியது. ஆனால் எதை அழிப்பார் என்ற கேள்வி இருக்கிறது. ஏன்னா அழிக்கும் கடவுள் அப்படின்னு எல்லாரும் சொல்லி சொல்லி பயமுறுத்தி அவர் பக்கம் போயிடாத போயிடாதங்க. அவர் எதை அழிப்பார் என்ற கேள்விக்கு விடை தெரியாம உட்கார்ந்துக்கிறாங்க. அவர் அழிப்பது நாம் செய்த பாவங்களையும் புண்ணியங்களையும் அழித்து உயிருக்கு நற்கதி கொடுப்பதற்கு அவனை விட்டா இன்னொருத்தர் இல்லை. திருவாசகத்துல மாணிக்க வாசகர் சொல்றாரு, வினை கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியன் உலகில். அவர் அந்த வரியில என்ன சொல்றாரு, இந்த பரந்த உலகத்துல வினையை கெடுக்கிறதுக்கு என் தலைவனை போல ஒரு ஆள் உண்டான்னு கேட்கிறார். எனவே வினை கெட்டாலுடைய அறிவு விளங்காது. உங்களுக்கு நல்லறிவு வாய்க்கணும்னா வினை வயப்பட்ட அறிவு நீங்கணும். அப்ப அந்த நல்ல அறிவு வாய்ப்பதற்கு, அந்த வினையை கெடுப்பதற்கு ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவன் இருக்கிறான் என்றால் அது சிவபெருமான் ஒருவன் தான். எனவே அவன் அழிக்கும் கடவுள்தான். எதை அழிப்பார்னா வினையை அழிப்பார். உயிருக்கு உய்வு கொடுப்பதற்கு என்ன தேவையோ, ஏன் எதை கொடுத்தானோ கொடுத்தவன் கொடுத்த நோக்கத்துக்கான செயல் நிறைவேற்றம் செய்து விட்டால் கொடுத்ததை திருப்பி வாங்கிக்குவான். இப்ப நீங்க அது இந்த இடத்துல என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த உயிர்களுக்கு உடம்பை இறைவன் தான் கொடுக்கிறான். எதுக்கு கொடுக்கிறான்? அறிவு வளர்ச்சிக்காக கொடுக்கிறான். அறிவு தெளிவு பெறுவதற்காக கூட. நீங்க அறிவு வளர்ச்சி பெற்று அறிவு தெளிவு பெற்று விட்டால் சிவபெருமானை சிக்கனை பிடிச்சிருவீங்க. சிவபெருமானை பிடிச்ச பிறகு இந்த உடம்புக்கு வேலை இல்லை, கழட்டி விட்டுருவான். இது எது போலன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீடு கட்டுறோம். வீடு கட்டும்போது சென்ட்ரிங்லாம் போட்டு முட்டெல்லாம் அடிச்சு காங்கிரீட் போடுறோம். அது 21 நாள் தண்ணி ஊற்றி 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 வைக்கிறோம். அந்த கட்டி முடிச்சோடனே இந்த நிறுத்தி வச்சிருக்கிற சப்போர்ட் பண்ணியிருக்கிற எல்லாத்தையும் ஒன்னொன்னா கழட்டி கழட்டி ஒரு தூரம் எடிக்கிறோம். ஏங்க இது இல்லாம வீடு கட்டலீங்க, இது அப்படியே இருக்கு விட்டுருவோமா என்ன? அப்ப எதை கொடுத்தது எதுக்கு அப்படின்னா அந்த காங்கிரீட்ல இருக்கக்கூடிய சிமெண்ட், ஜல்லி, மணல் இதெல்லாம் ஒன்று கலந்து அத்துவிதமாக கலந்து ஒன்றாவதுக்கு தான் அதை செய்யப்படும். அதை அத்துவிதமாக கலந்து ஒன்றாய் உறுதியாயிடுச்சுன்னு சொன்னா இந்த சப்போர்ட்டா நிக்கிற எல்லாத்தையும் கழட்டி விட்டுடும். அது மாதிரி இந்த உடம்புக்குள்ள உயிர் இருக்கிறது. உயிர் என்ற பொருள் இறைவனை பற்ற வரைக்கும் உடம்பின் தேவை இருக்கிறது. உயிர் இறைவனை பற்றி விட்டால் உடம்பை கழட்டி விட்டு தான் ஆகணும், அதை வச்சிருக்க கூடாது. எனவே இறைவன் அழிப்பதில் வல்லவன்.
நல்ல அற்புதமா சொன்னீங்க ஐயா. இந்த சைவத்திற்கும் மற்ற துவைதம், அத்வைதம், விசிஷ்டாத்வைதம் கோட்பாடுலாம் சொல்றாங்களே, இதுக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறதா?
நிச்சயமாக இருக்குது. அதாவது அந்த அத்வைதம் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து வேதத்துல இருக்கிறத மெய்கண்டார் எடுத்து காட்டுகிறார். அதாவது வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா ஏகம் பிரம்மம் என்று சொல்லுகிறது. அந்த சொல்லுக்கு அந்த என்ன பண்ணும், ஒருவனே தலைவன் என்று பொருளே அன்றி தலைவனை தவிர வேறு இல்லை என்று பொருள் அல்ல. அந்த வரியில என்ன சொல், ஏகம் பிரம்மம் இருக்குது. இருப்பதிலேயே பெரிய பொருள் எதுவோ அதுவே பிரம்மம், அதுவே ஏகம் அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்ப ஏகம் பிரம்மம் என்ற சொல்லுக்கு பிரம்மத்தை தவிர வேறு பொருள் இல்லை என்ற சொல் அங்க இல்லை. ஆனா பொருள் எடுத்துக்கொண்டவங்க என்ன பண்ணிட்டாங்க, மூன்று பெரியவர்கள் வந்தாங்க இந்த தமிழகத்துல அன்றைய காலத்துல, அன்னைக்கு பண்டைய தமிழகமாக விரிந்த சூழல்ல மூன்று பேர் வந்தாங்க. மூன்று பேரும் இறைவனுக்கு நமக்கும் இருக்கிற தொடர்பை பற்றி சிந்தித்தார்கள். சங்கரர் ஒருவாறு சிந்திக்கிறார், இறைவனே உயிராகவும் உலகமாகவும் இருக்கிறான், எனவே இறைவனை தவிர வேறொரு பொருள் இல்லைன்னார். அடுத்து வந்த ராமானுஜர் சொன்னார், இறைவன் வேறு உயிர் வேறு, இந்த ரெண்டும் எந்த காலத்தும் நமக்கு அந்த கோட்பாட்டுக்கு வரும் பொழுது இறைவன் வேறு உயிர் வேறு என்று மாத்துவர் என்று சொல்லக்கூடிய அவர் அந்த கருத்தை பதிவு செய்தார். அப்படி சொல்லும் போது ரெண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு எந்த காலத்தும் இல்லைன்னார். ராமானுஜர் அதற்கு பிறகு வருகிறார், ஒரு விதத்தில் ஒன்று ஒரு விதத்தில் வேறு அப்படின்னார். இந்த மூணுக்கு மூணு பேர் சொன்னாங்க. சங்கரர் சொல்வதற்கு ஒன்று அப்படிங்கிறதுனால அதற்கு அத்வைதம் பேர் வைத்தாங்க. மத்துவர் வந்தவர் சொன்னாரு இது வேற அது வேற என்பதனால அதுக்கு துவைதம் சொன்னாங்க. அடுத்து ராமானுஜர் சொல்லும்போது ஒரு விதத்தில் ஒன்றாய் ஒரு விதத்தில் வேறாய் என்று சொன்னாங்க, அது பேர் விசிட்டாத்வைதம். அது அத்வைதமும் இல்லை துவைதமும் இல்லை, விசிட்டாத்வைதம் என்று பெயர் சொன்னாங்க. இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒன்றாய் வேறாய் உடனாய் என்று சைவம் சொல்லுகிறது. நேரா திருமுறை பாட்டுல சொன்னீங்கன்னா இறைவனும் நமக்கும் இருக்கிற தொடர்பு எத்தகையது அப்படின்னு கேட்கும்போது ஒரு விதத்தில் ஒன்றாய், ஒரு விதத்தில் வேறாய், ஒரு விதத்தில் உடனாய் என்று மெய்கண்டார் நமக்கு புலப்படுத்தார். அவர் சொல்றதுக்கு முன்னையே திருஞான சம்பந்தரும் இந்த கருத்தை வலியுறுத்தி இருக்கிறார். ஆனா இவர்களுடைய கருத்துல என்ன சிக்கல் ஏற்படுதுன்னு கேட்டா, ஒன்றாய் என்பது மட்டுமே உண்மை, வேறாய் மட்டும் என்பதே உண்மை, அல்லது விசிஷ்டாத்வைதம் என்று சொல்லக்கூடிய உடனாய் நிற்பது மட்டுமே உண்மை அப்படின்னு எடுத்துக்கொண்டது சிக்கல். எனவே நம்ம சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுது? இறைவனுக்கும் உலகத்துக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பு ஒரு விதத்தில் ஒன்றாய் கூட்டல் ஒரு விதத்தில் வேறாய் கூட்டல் ஒரு விதத்தில் உடனாய். எனவே ஒன்றாயும் உடனாயும் வேறாயும் நிற்கக்கூடிய தன்மை என்று அத்துவிதம் என்ற சொல்லுக்கு சைவ சித்தாந்தம் பொருள் சொல்லுகிறது. இதுதான் அடிப்படையான ஒன்று.
மூன்றையும் சேர்த்து
மூன்றை ஒன்னடக்கி சொல்லிட்டாங்க. அப்ப நாம என்ன இதை கேட்கறவங்க என்ன நினைப்பாங்க? அட அவர் ஒண்ணு சொன்னார், இவர் ஒண்ணு சொன்னார், அவர் சொன்னாரு, இந்த மூணு பேரும் ஒன்னாக்கி ஒண்ணு மெய்கண்டார் சொல்லிட்டாருன்னு அவங்க சொல்லுவாங்க. அங்கதான் சிக்கல் இருக்கிறது. அப்படி ஏதோ போற போக்குல மூணு ஒன்னாக்கிட்டு போயிட்டார் என்பதெல்லாம் இல்லை. ஒன்றா என்பதற்கு சங்கரர் சொன்ன கோட்பாடு, தங்க கட்டியில ஆபரணங்களை பண்ணுனா தங்க கட்டியும் ஆபரணம் ரெண்டும் ஒண்ணுதானே என்று ஒரு உதாரணம் சொன்னார். வேறாய் என்பதற்கு இருட்டும் வெளிச்சமும் போல வேறாயின்னு சொன்னார். அடுத்து ராமானுஜர் சொல்லும் பொருளும் போல உடனாயின்னு சொன்னார். இப்ப மெய்கண்ட இந்த மூன்றையும் எடுத்துக்கிட்டார். ஒன்றாய் என்பதை அவர் எடுத்துக்கிட்டார், வேறாய் என்பதை எடுத்துக்கிட்டார், உடனாய் இருப்பதை எடுத்துக்கிட்டார். ஆனா அவர் காட்டிய உதாரணம் வேறு உதாரணத்தை காட்டியிருக்கிறார். இப்போ ஒன்றாய் என்பதற்கு உடலும் உயிரும் போல் ஒன்றாய், உடம்பு வேறு உயிர் வேறு, ஆனா ரெண்டு கலந்து ஒண்ணு போல இருப்பதனால ஒன்றாய். அடுத்தது வேறாய் அப்படின்னார். கண்ணுக்கு ஒளி இருக்கிறது, சூரியனும் ஒளி தருகிறது. சூரிய ஒளி கண்ணொளி ரெண்டுமே ஒளி என்ற போது ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா அது காட்டுகிற ஒளியா இருக்குது, இது காணுகிற ஒளியாக இருக்கிறது. எனவே கண்ணொளி வேறு, சூரிய ஒளி வேறு, ரெண்டும் வேறு அப்படின்னு பிரிப்பதற்கு அவர் எடுத்துக்கொண்ட உதாரணம் சொல்லும் போது நம்முடைய மெய்கண்டார் எதை சொன்னார்? ஆனா அவர் என்ன சொல்லிட்டார்? வேறாய் என்பதற்கு இருட்டும் வெளிச்சம் போல் வேறாயிட்டார். அடுத்து உடனாய் என்பதற்கு அவர் சொன்ன ராமானுஜர் சொன்ன உதாரணம் சொல்லும் சொல்லால் உணர்த்தப்படுகிற பொருளும் போலன்னார். ஆனா மெய்கண்டார் சொன்னாரு, அப்படி இல்லை, கண்ணும் கண்ணோடு கூடி நிற்கிற ஆன்மாவும் போல. ஒரு பொருளை காணணும்னா கண் ஒரு பொருளை காணும் போது அந்த கண்ணு கூட உயிர் நிற்கும். இப்ப நானும் நீங்களும் பேசிக்கொண்டு இருக்கிறோம், நான் என்ன சொல்றேங்கிற நீங்க கேட்டு கொண்டு இருக்கிறீங்க. அப்ப உங்க அறிவு வந்து காதுல நிக்கணும், அப்பதான் நான் சொல்வதை கேட்க முடியும். ஒருவேளை உங்க கவனம் இங்க கேட்பதை இல்லை, வெளியே நின்றுச்சுன்னா என்ன சொன்னீங்க இன்னொரு தடவை சொல்லுங்க அப்படின்னு கேட்போம். ஏன்னா நான் கவனிக்கலன்னு அர்த்தம். அப்ப என் பக்கத்திலே இருந்தாலும் நீங்க நான் சொல்வது காதுக்குள்ள, உங்களுடைய அறிவு காதுல நிக்கல. அப்ப அந்த கருவியோடு ஆன்மா கூட நிற்கும், ரெண்டும் எப்படி உடனா நிற்பதுன்னு பேர். இதைத்தான் மெய்கண்டார். இந்த மூன்றுமாய் நிற்கிற தன்மைக்கு பெயர்தான் அத்துவிதம் என்று சொன்னார். ஆனா வேதத்துல சொல்லப்பட்ட அத்துவிதம் என்ற ஒரு சொல்லை மூன்று ஜாம்பவான்களும் மூன்று விதமாக பொருள் கொண்டார்கள். எனவே தத்துவ அடிப்படையில இது வேறுபட்டதாக காணப்படுகிறது. ஆனா மெய்கண்டார் மூன்றையும் ஒன்றடக்கி நமக்கு சொன்ன செய்தி அத்துவிதம் என்பது ஒன்றாயும் வேறாயும் உடனாயும் நிற்கிற தன்மைன்னு சொல்லிட்டார். இதுக்கு ரொம்ப ஒரு எளிமையா இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஒரு பெண் திருமணமான அவங்க கருவுற்று இருக்கிறாங்க. இப்ப அவங்க தாய்மை அப்படிங்கிற நிலையில் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு அவங்க உயிர் ஒண்ணு இருக்குது, வயிற்றுக்குள்ள ஒரு உயிர் இருக்கு. இப்ப ரெண்டு உயிர் ஒன்றாய் நிற்குது, ஒன்றாய் நிற்றல் அப்படின்னு சொல்லலாம். அந்த குழந்தை மண்ணுக்கு வந்தாச்சு. இப்ப தாயும் சேயுமாக எப்படி இருப்பாங்க? உடனாவே இருப்பாங்க. எங்க போனாலும் அம்மா கூட தான் எடுத்துட்டு போவாங்க. இதுவே இந்த குழந்தை நல்ல அறிவு பெறணும்னா பள்ளிக்கூடத்துக்கு போகணும். அப்ப அந்த குழந்தை அந்த தாயை வேறுபடுத்தி காட்டணும். அப்ப வேறாய் நின்னா தான் அறிவு புகட்ட முடியும். அப்ப இறைவன் ஏன் இப்படி ஒன்றாய் உடனாய் வேறாய் இந்த மூன்றுமா ஏன் நிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஏன் ஒன்றா மட்டுமே இருந்திருக்கலாமே, ஏன் வேறாய் மட்டுமே இருந்திருக்கலாமே அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா, ஒன்றாய் நிற்றல் உயிர் நிலை பெறுவதற்காக, உடனாய் நிற்றல் என்பது உயிர் அனுபவம் பெறுவதற்காக, வேறாய் நிற்றல் என்பது உயிருக்கு அறிவுறுத்துவதற்காக. எனவே வேறாய் இருந்தா தான் அறிவுறுத்த முடியும், உடனா நின்றா தான் நாம அனுபவிக்க முடியும். நாம நிலை பெறணும்னா நம் உயிருக்குள்ள சிவம் வந்து தங்கி இருந்தா தான் நம்ம நிலை பெறும். எனவே இறைவன் இந்த மூன்று தன்மையுமா இருப்பது எதற்காகனா, உயிர் நிலை பெறுவதற்காக, உயிருக்கு அறிவுறுத்துவதற்காக, உயிர் அனுபவம் பெறுவதற்காக. எனவே சைவ சித்தாந்தம் இந்த மூன்றையும் உள்ளடக்கி அத்துவிதம் என்ற சொல்லை குறித்திருக்கிறது. இந்த கருத்து வேற எந்த நெறியிலும் பார்க்க இயலாத ஒன்று. அதை நாமெல்லாம் அறிகிற வாய்ப்பை இந்த பிறவியில் இறைவன் கொடுத்திருக்கிறான் என்பது பெரிய மகிழ்ச்சியா இருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப அற்புதமாக.